நம்ம கவுண்டமணி வந்து பார்த்தீங்கன்னா 1939ல கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பார்க்குறாரு. அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வளரும்போதே ரொம்ப ஒரு வறுமையான சூழ்நிலை தான் வளர்றாரு. வளரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாடக கம்பெனியில் போயிட்டு சின்ன சின்னதாக ரோல் பண்ணுறாரு. தெருக்கூத்து கட்டுறாங்க, அந்த மாதிரி தெருக்கூத்துலையும் கலந்துக்கிறாரு, நாடக கம்பெனிலையும் கலந்துக்கிறாரு. இப்படி அவர் போயிட்டு இருக்கும்போது என்னன்னு சொல்லிட்டோம்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா 15 வயசு இருக்கும்போது ஒரு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடகத்தை நடிச்சிட்டு இருக்கும்போது ஊர் கவுண்டர் அப்படிங்கிற ஒரு வேஷம் எடுத்து நடிக்கிறார். நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு. அப்போ அந்த மேடையில் பாராட்டு என்ன பண்ணுறாரு, தம்பி சுப்பிரமணியம் ரொம்ப நடிச்சாரு, சூப்பராக நடிச்சாரு, இப்போ ஒரு கவுண்டர் எப்படி பேசுகிறோம் அந்த மாதிரி நடிச்சிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து கவுண்டர் மணின்னு நம்ம கூப்பிடலாம் நாடக கம்பெனின்னு சொல்லி அவர் தான் முத முதல்ல சொல்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்க, இவர் யாரோ ஒருத்தர் பேசியிருந்தாங்க குறுக்கில் வந்து ஒரு கவுண்டர் கொடுப்பாரான். உடனே வந்து இப்போ தக் லைஃப்னு சொல்கிறாங்களா, அன்றைக்கி அதை வந்து அந்த காலத்தில் கவுண்டர் அப்படின்வாங்க. அந்த கவுண்டர் கொடுத்தனால கவுண்டர் மணி அப்படின்னு சொன்னதால மாதிரி கவுண்டமணின்றது பேர் வந்துருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டு விதமான கூற்று அப்படிங்கிறத முன் வைக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 15 வயசான வாட்டி ஒரு சினிமா கம்பெனியில் ஆசை பண்ணணும், ஒரு 3 வேளை சாப்பாடை நடத்துறதே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி விருப்பப்படுறாரு, நினைக்கிறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அவங்க அக்கா என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து மெட்ராஸ் கூட்டு வந்து பாய்ஸ் நாடக கம்பெனியில் சேர்த்து விட்றாங்க. அவங்க அவர் சேர்ந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேரக்டர் தான் கொடுக்குறாங்க. அதை வச்சு 3 வேளை சாப்பாடுனாலே போதுங்கிற நிலமையில தான் இருக்குது. அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 15 வயசுலேருந்து 26 வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு ரொம்பவே கஷ்டப்படுறாரு. கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, ஒரு சினிமா துறையில் வாய்ப்பு கிடைச்சா போதும்னு சொல்லி நினைக்கிறாரு. தன்னோட 26 வயசுல வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா துறையில் நுழையிறாரு. நுழையும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நகைச்சுவை ஜாம்புவான் நம்மளுடைய நாகேஷ் ஐயா அவர்கள் நடித்த ஒரு சர்வர் சுந்தரங்கிற படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இன்பிட்வீன் கேப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு போகிறாரு. இவருக்கு வந்து எந்த டயலாகும் கிடையாது. இவர் வந்து சும்மா அங்கே வந்து நின்றுட்டு இருந்துட்டு அவர் நாகேஷ் ஐயா பேசுறது இவர் கேட்கணும், அதுதான் இவர் கொடுக்கப்பட்ட ரோலு. அப்படி இருக்கும்போது வந்து இவர் என்ன பண்ணுறாரு, தனக்குன்னு கிடைச்ச வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிட்டா போதுன்ற ஒரு சூழ்நிலையில் ஓகேங்க நம்மளுக்கு 3 வேளை சாப்பாடு கிடைச்சிரும், இன்றைக்கி போய் இந்த காட்சி நடிச்சிருந்தா சாப்பாடு கிடைச்சுங்கிற சூழ்நிலை போய் ஒத்துக்கிறாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து 26 வயசுலேருந்து 38 வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 12 வயசு ஒரு 12-13 வருஷம் என்ன பண்ணுறாரு, சின்ன சின்ன கிடைக்கக்கூடிய குட்டி குட்டி ரோலு இதெல்லாம் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்புறமேட்டு ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஒரு கல்யாண வாழ்க்கைங்கிறது ரொம்ப ஒரு வறுமையான சூழ்நிலையில தான் போயிட்டு இருக்குது. ஒரு 3 வேளை சாப்பாடே கஷ்டப்படுற நிலைமையில தான் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது, ஒரு திடீர்னு ஒரு காலகட்டங்களில் நம்மளுடைய 1976ல் 16 வயது நிலை அப்படிங்கக்கூடிய படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரதி ராஜா அவர்கள் வந்து கவுண்டமணி கொடுக்குறாரு. இவருக்கு என்ன கேரக்டர்னு சொல்லி கேட்டிங்கன்னா வில்லன் ஆகிய ரஜினி கூட இருக்கணும், ஒரு வில்லனுக்கு சப்போர்ட்டிங் கேரக்டர், அந்த சின்ன சின்ன கேப்பில் வந்துட்டு போகிறது. அவர் ஒரு சொன்னக்கூடிய ஒரு டைலாகு, பற்ற வச்சுட்டே பரட்டை, இதுதான் ஒரு ஃபேமஸாக அந்த காலகட்டங்களில் அவர் எல்லாருக்குமே அடையாளமாக காமிச்சது. கவுண்டமணிங்கிற பேரை அடையாளமாக காமிச்சது அந்த படம் தான். அந்த 16 வயது நிலை படத்துலேருந்து அவருக்கு எல்லாமே ஏறுமுகம் தான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கேரவனில் அவருக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்களா, நகைச்சுவை நடிகர்களுக்குன்னு கேரவன் கிடையாதான், தனியாக அதிகபட்ச சம்பளம் கிடையாதான். இவர் ஷூட்டிங் முடிச்ச வாட்டி எல்லாரையும் கூட்டமாக தான் ஏற்றிட்டு போவாங்களே, ஒரு சில காலகட்டங்களில் அது கூட வண்டி வராதான், இவர் நடந்தே தான் வீட்டுக்கு போகணும். போயிட்டு இருக்கும்போது ரஜினி ஒரு நாள் காரில் போனாராம். அந்த 16 வயதினிலே ஷூட்டிங்லாம் அந்த காலகட்டங்களில் போகும்போது ஏங்க கவுண்டமணி நடந்து போகிறீங்கன்னதுக்கு, இந்த மாதிரிங்க எனக்கு வண்டி கூட இல்லாமல் விட்டாங்க அப்படின்னாராம். அப்போ ரஜினி சொன்னாராம், விடுங்க உங்களுக்கு ஒரு நேரம் வரும், டெய்லியும் ஒரு காரில் நீங்கள் ஷூட்டிங் வருவீங்க பாருங்கள், உங்களுக்குள்ள அவ்வளோ திறமை இருக்குது, கடவுள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார், நீங்கள் போயிட்டு வாங்க நானும் வரேங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தனித்தனியாக போயிட்டாங்களாம். அப்படி இருந்த காலகட்டங்கள்லாம் போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 1990 2000 இந்த ரெண்டு காலகட்டங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா இவர் கொடி கட்டி பறக்கிறாரு. இவர் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவர் கூட இன்னொரு செந்தில்னு கூடிய ஒரு நண்பர் கிடைக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காமெடி பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் நடித்து காமிக்கிறாங்க. அது மக்கள் மத்தியில் ஏகபோக வரவேற்பு, அமோக வரவேற்பு. இப்படியே காலங்கள் போகுது, கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. ஓகேங்களா? தமிழகத்தில் 1980 1990 காலகட்டங்களில் தமிழக சினிமாவில் யார் யாரெல்லாம் முன்னணி நடிகர்களாக இருக்கிறாங்களோ, ஹீரோக்களாக இருக்கிறாங்களோ அவங்கள விட ஒரு மடங்கு அதிகமாக சேர்த்து சம்பளம் வாங்கின ஒரே நகைச்சுவை நடிகர் அப்படிங்கிற பெருமை அன்னைக்கு இன்னைக்கு என்றைக்குமே வந்து கவுண்டமணி அவர்களுக்கு மட்டும்தான் சேரும். உதாரணத்துக்கு ஒரு நடிகருக்கு ஒரு 1 லட்ச ரூபா சம்பளம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இவர் வந்து 1,25,000 கொடுத்து இவரை கூப்பிடுவாங்களாம். ஹீரோவோட உங்களுக்கு தாங்க அதிக சம்பளம், நீங்கள் எப்படி இந்த படத்தில் வந்தால் போதும், நீங்கள் வந்தீங்கன்னா படம் ஹிட் ஆயிரும், உங்கள் காமெடி எங்களுக்கு வேணும்னு சொல்லி கூப்பிடுவாங்களாம். இவர் வந்து தன்னோட வாழ்க்கையில் கிட்டத்தட்ட மொத்தமாக ஒரு 750 படம் நடிச்சிருக்காரு. அந்த 750 படத்தில் 450 படம் செந்தில் கூட சேர்ந்து நடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 12 படத்தில் இவரே தனிப்பட்ட முறையில் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. இது வந்து மிகப்பெரிய சாதனையாக தான் பார்க்கப்படுகிறது. சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்தவர் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடைஞ்சு ரஜினி அன்னைக்கு சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு காலகட்டங்கள் என்ன ஆகுது, ஒவ்வொரு காரில் வர்றாரு. கிட்டத்தட்ட வந்து சொகுசு கார் அப்படின்றது அன்னைய காலகட்டத்தில் 10 சொகுசு கார் வச்சுருந்துருக்காரு. அன்னைய காலகட்டங்கள்லேயே நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன், எனக்கு இதெல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு அப்படி வந்தாராம். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. ஒரு பொண்ணு பேர் செல்வி, ஒரு பொண்ணு பேர் சுமித்ரா. அந்த பொண்ணுக்கு பெரிய பொண்ணு கல்யாணம் ஆகும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்குதுங்கிற விஷயமே மீடியாக்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு மீடியாக்களுடைய கவர் அப்படிங்கிறது அவங்க குடும்பத்து மேலே விழாத அளவுக்கு குடும்பத்தை ரொம்பவும் தனிப்பட்ட முறையில் வச்சு தான் வளர்த்திருக்கிறாரு. அவங்களுக்கு மீடியாவுடைய பார்வையை இவங்க பக்கம் தெரியாத அளவுக்கு தான் ரொம்பவுமே ஒரு தள்ளி வச்சு தான் வளர்த்திருக்கிறாரு. நீங்களாச்சும் வெளி உலகத்துக்கு போகாம நிம்மதியாக இருங்க அப்படின்ட்டு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வெளியில் போகும்போது யாராச்சும் ஒருத்தர் இவரை பார்த்து இன்ட்ரெஸ்டிங்காக பக்கத்தில் பேசுனா, ஐயோ நானும் மனுஷன்தான் ஐயா, ஏன் தொந்தரவு பண்ணுறீங்க, போய் பொழப்ப பாருங்க ஏன் பாரு. அது மட்டும் இல்லை, இவர் கவுண்டமணி வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவர் வந்து தக் லைஃப் அப்படிங்கிற நிறைய கொடுப்பாரு. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தமிழக அரசியல் சூழ்நிலை எதிர்த்து யாரும் எந்த கருத்தும் சொல்ல முடியாது, ஒரு மூச்சு கூட விட முடியாது சினிமாவில். ஆனால் அன்னைக்கு காலகட்டங்களில் அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, இவர் வந்து அனைத்து தக் லைஃபுமே கொடுத்துட்டாரு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இவரும் சத்யராஜும் சேர்ந்து கொடுத்த அந்த அமைதிப்படை அப்படிங்கிற படமாக இருக்கட்டும், அமைதிப்படை படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர் கிடையாது, சத்யராஜ் மட்டும்தான் இருந்தார். இவர் பெரும்பாலும் இவர் கொடுத்துருக்கக்கூடிய அரசியல் கவுண்டர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தாய்மாமன் படத்துலையா இருக்கட்டும், சூரியன் படத்துலையா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகளை எதிர்வினையாற்றி எவ்வளவோ கருத்துக்களை சொல்லியிருப்பார். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சி சேர்ந்தவங்க கூட என்ன பண்ணாங்க, இவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, அதை பார்த்து ரசித்தாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு எதிர்க்கக்கூடிய ஆளுங்களே இல்லை. அதாவது இவரை யாருமே எதிரியாக பார்க்கல, இவர் சொன்ன விஷயத்தையும் ரசித்தாங்களே தவிர இவரை வந்து யாருமே தப்பாக பார்க்கல. அந்த அளவுக்கு ஒரு துணிச்சலாக அந்த நடிகர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நடிகர் கவுண்டமணி மட்டும்தான். அவரை மாதிரி எனக்கு யாருமே வர முடியாது. இன்றைக்கி வந்து வயது மூப்பின் காரணமாக அவர் சினிமாவில் நடிக்கிறதை தவிர்த்துட்டார். ஓகேங்களா? இன்றைக்கி அவருக்கான வரவேற்புங்கிறது இருக்குது. இவர் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 49 ஓ, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு படங்கள்லையும் வந்து அவர் கால் சீட்டு கேட்டு கேட்டு தொந்தரவு பண்ணுறாங்க. ஆனால் அவர் வந்து எதுலையுமே விருப்பம் இல்லை. இவருக்கு போதும், ஏன் நான் இப்போ நான் நிம்மதியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், எனக்கு இது போதும்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியான முறையில் வாழ்க்கை நடத்துறாரு. இவருடைய பார்ட் 2 வீடியோங்கிறத நம்ம விரைவில் மேக் பண்ணலாங்க.